பதினெட்டு இரவு ஒரு எட்டு மணி அளவில் சென்னை டு சென்ட்ரல் ட்ரெயினில் ஏறிக்கொண்டு banglore செல்வதற்காக பயணிக்கிறோம். இது வந்து local train, Chennai to Central. அப்போ எனக்கு டென்ஷனாக இருந்தது. என்னன்னு கேட்குறீங்களா? இப்படி இவங்கெல்லாம் இவ்வளவு இடம் உள்ளே இருக்கும்போது பெரிய ஸ்டைலாக அப்படி ஃபுட்போர்டில் நிற்கிறது தான் எனக்கு கோபமாக வந்தது. கொஞ்சம் உள்ளே வந்துருங்களேன் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தேன். ஒருத்தர் என்னன்னா மேலே கம்பியை பிடிச்சிட்டு அப்படியே பின்னாடியாக திரும்பி பார்க்குறார். என்ன விளையாட்டுன்னு தெரியல. இந்த இந்த இவர் வந்து போய் அதுக்கிட்டே நின்றுட்டு இருப்பார். கொஞ்சம் அதுவும் நிற்கிறதோட இல்லாமல் செல்லு வேறு, காதில் செல்லை பேசிகிட்டே நிற்கிறது. எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். இவ்வளவு இடத்துல அங்கே தான் போய் பெட்ரோமாக்ஸ் பல்பே தான் வேணுமா, படிக்கிட்ட தான் நிற்கணுமா, நொடியில் மரணம்னு எவ்வளவோ விழிப்புணர்வு கொடுத்தோம். இவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த நா அறிவு நாலேஜ் இல்லைங்கிறது தான் அதிசயம். நுனியில் நின்றுட்டு ஃபோனை பேசிகிட்டே அப்படி. இது எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக கொடுத்தது. ஒருத்தரை இப்படி கெஞ்சினே அவர் உள்ளே போயிட்டார். இவங்களுக்கெல்லாம் எப்படி அறிவுரை கூறுறது? சரி, அப்புறம் சென்ட்ரலில் இறங்கி வந்துட்டோம். சென்ட்ரலில் ரயில்வே கேன்டீனில் கொஞ்சம் இட்லி ரெண்டு சாப்பிட்டுட்டு அப்படியே காலார அங்கே உட்காண்ட்ருந்தோம். இதோ நம்ம மச்சான் அங்கே நடக்கிறார் பாருங்க. அது மாதிரி அந்த இடத்துல கொஞ்சம் இந்த இடத்துல அந்த ரயில்வே கேன்டீன் கிட்ட உட்காந்துட்ருந்தோம். கரெக்டாக எனக்கு முன்னாடி இப்படி ஒரு பின்னாடி காட்டின்ட்டு ஒருத்தர் நின்று உட்காண்டே நின்றுட்டே இருக்காங்க. பின்னாடி யார் இருக்காங்கன்னு பார்க்காமையே அவங்க மூஞ்சிக்கு முன்னாடி இப்படி நிற்கிறவங்களாம் கண்டா எனக்கு கொஞ்சம் சுறு சுறு சுருன்னு வரும். நல்லா வரும், ஆனால் சுறு சுறுன்னு வரும். என்ன பண்ணுறது? சென்ட்ரலில் நல்ல கும்பல், செம்ம கும்பலாக இருந்ததா. அந்த கும்பலையும் மீறி அங்கே உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ட்ரெயின் வந்து பத்து ஐம்பதுக்கு பிளாட்ஃபார்ம் போடலை. அப்புறம் தான் பிளாட்ஃபார்ம் நாலாவது பிளாட்ஃபார்மில் நிற்கும்னு போட்டாங்க. உடனே கிளம்பி போயாச்சு. ஆஸ்வாசமாக உட்காண்ட்ருக்கும் போது அப்படியே என் காலின் அழகை நானே எடுத்துக்கொண்டேன். என்ன ஒரு அழகு, என்ன அழகு, எத்தனை அழகு. மறுபடியும் நட ஃபோர்த்து பிளாட்ஃபார்முக்கு நடந்து போயிட்டுருக்கோம். ம் அப்படியே மெதுவாக போய் பிடிச்சிட்டு வந்தாச்சு. ட்ரெயின் காலம்புற நாலு மணிக்கே வந்துடுத்து. நேராக இவாளோடெல்லாம் சேர்ந்து கிராண்ட் பேலஸ் ஹோட்டலுக்கு வந்து இறங்கிட்டோம். இது எங்கள் சித்தி சித்தப்பா, அவள் பின்னாடி நிற்கிறது ஆத்துக்காரர், இதோ உமாமணி சித்தி, இதோ ஆத்துக்கார்.
காரில் போயின்னு இருக்கோம் மண்டபத்துக்கு. அப்படியே ஒரு ட்ரெஸ்ஸை பண்ணிட்டு மண்டபத்துக்கு அப்படி டாப்பு. காலை விரதத்தை அன்னைக்கு உள்ள மெனு இது. நல்லா சாப்பிட்டோம். பார்க்குறீங்களா? இலையில போண்டா, இட்லி, பொங்கல், சட்டினி, ஸ்வீட்டு. அடே அடே அடே, நல்ல அவ்வு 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 பசி பார்க்க அவ்வளவு சந்தோஷம். அச்சா என்ன சந்தோஷம் பாரியா. பொங்கலை நல்லா ருசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. வெரி குட் வெரி குட். நல்ல ஆரம்பம். அப்படி ஒரு காஃபியும் குடிச்சிட்டு விரதத்தில் மாப்பிள்ளையும் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு கேமரா வீடியோவை எடுத்து விரதத்தின் முறைகளையும் வீடியோ எடுத்துள்ளோம். சாஸ்திர முறை உறவுகள் சாப்பிட உட்கார்ந்து உள்ளார்கள். அப்புறம் உறவுகள் அனைவரும் இப்படி சந்தோஷமாக ஒவ்வொருத்தரும் சந்தித்து கொள்வதில் அவ்வளவு மகிழ்ச்சி. மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. ஏ நல்லா இருக்கியா, சௌக்கியமாக இருக்கியா, நீ எப்படி இருக்க, ஏய் அங்கே ஃபோட்டோ எடுக்கிறா, நம்மளே சரியாக போஸ் கொடுப்போம் அப்படின்னு மாப்பிள்ளை பையன் பாருங்க. அப்புறம் பெண்ணும் இங்கு வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க பாருங்க. அதிசயம், பெண்கள் பல துறையில் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான துறையில் காண்பது அரிது. நம்ம மச்சான் மச்சானுடன் நான் ஒரு காணொளி. குழந்தை, சின்ன குழந்தை, அந்த கல்யாணத்துலலாம் அந்த குட்டி குட்டி குழந்தைகளை நமக்கு கொஞ்சிறது தான் அவ்வளவு சந்தோஷம். அங்கே உள்ள கொஞ்சம் குழந்தைகள்லாம் கொஞ்சிறது. உறவினர்கள், சித்தப்பா மற்றும் உறவினர்கள். சங்கல்பம் நடந்துட்டுருக்கு விரதத்தில். அப்படி கல்யாண பொண்ணோட அம்மாவோட நிற்கிறேன்னா, கல்யாண பெண் என் மகளோட பாட்டியோட உட்காண்ட்ருக்கேன். அம்மாவோட நின்னேன், பாட்டியோட உட்காண்ட்ருக்கேன். சந்தோஷம் சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம். அட அங்கே பாருங்க, மேலே பறக்குது ஒரு குருவி. அது என்ன? நம்மளெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிற வீடியோ. அது பேர் என்ன? க்ரோனும் வாங்கலாம். க்ரோன் க்ரோன் எனக்கு தெரிஞ்சு ட்ரோனா? எனக்கு க்ரோன் தான் தெரியும். ட்ரோனா அது. எனக்கு என்னவோ ஃப்ளைட்டுன்னுக்கிறேனா, ஃபோட்டோ ஃப்ளைட்டுன்னுக்கலாம். ஃபோட்டோ ஃப்ளைட்டு, வீடியோ ஃப்ளைட்டு, எதுக்கு நம்ம வாயில் வராததெல்லாம் சொல்லணும். அது அப்படியே சந்தோஷமாக உறவுகள்லாம் போயின்னு இருக்காங்க பாருங்கள். இது ஏதோ வெயிலில் எடுத்திருக்கேன். விரதம் அந்த முகூர்த்த கால் பந்தல் இடுறதுக்கு அதுக்கு வெயிலில் வராங்க. அந்த வெயில் இதை எடுத்திருக்கேன். நல்ல முகூர்த்த கால் பந்தல் வேண்டிண்டு குழந்தை நல்லபடியாக எல்லா இறைவனும் தேவர்களும் ஆசீர்வதித்து, பெரியவர்கள் தேவர்கள் இறைவன் எல்லாரும் ஆசீர்வதித்து நன்றாக நல்லபடியாக கல்யாணம் நடந்து இல்லற வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஒரு இது ஒரு சாங்கித்தியம் சொல்லலாம். இது ஒரு முறை. கல்யாணத்திற்கு முன்பு விரதம் நடக்கும் பொழுது முகூர்த்த காலில் அந்த கல்யாணம் நடக்கிற இடத்துல பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு பாதுகாப்பு அது மாதிரி பாருங்கள். இவங்க அருமையாக நாதஸ்வரம் வாசிக்கிறார் பெண்மணி.
அழகா இருக்கீங்க குட்டி பாப்பா. முடியலாம் அச்சோ, இது வீடியோவா போகுது உனக்கு. ஆ. எங்க பண்ணு டான்ஸ் ஆடு.
அதோ சாண்ட்
ஒரு டான்ஸ் ஆடு.
டிங் டிங் தலையாட்டு.
சாண்டு
ஒரு டான்ஸ்.
அவன் catering தான் பண்ணுறாங்க. அந்த மதிய சாப்பாட்டோட மெனுவை கொடுத்துட்டாங்க பாருங்கள்.
Coconut rice, jaggery payasam, amla curd pachadi, mango sweet pachadi, moong dal kosambari, broad beans coconut fry, moong banana podi mass, பருப்பு உருண்டை மோர் குழம்பு, பாஸ்மதி coconut rice, கனகாம்பிரம் மோர், water bottle, வேப்பல் leaf பொடி, அதான் வேப்பலக்கட்டி, mango ginger தொக்கு, கிளே பாட் கேர்டா, கேர்டு வரலையே அப்படின்னா, யாம் சிப்ஸ், அப்பா, மெதுவடை, டொமேட்டோ ரசம்.
Coconut rice, amla curd pachadi, mango sweet pachadi, moong dal, kosambari, broad beans, coconut fry, green banana podi mass, பருப்பு உருண்டை மோர் குழம்பு, அப்புறம் அப்பளம், மதுவடை மெதுவடை, yam chips, tomato rasam, clay pot curd, mango ginger தொக்கு, அப்படி அருமையாக அந்த பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வாட்டர் பாட்டில் அப்படின்னு பாருங்கள். அந்த சாப்பாடெல்லாம் அருமையாக பரிமாறினார்கள். சந்தோஷமாக இருந்தது.
சொட்டிக்கிட்டு வரு.
சாப்பாடும் நன்றாக இருந்தது. அனைத்தையும் ருசித்து ரசித்து நான் சொன்ன அத்தனை மெனுவும் இதில் இருக்குது. அந்த வேப்பிலை கட்டி பொடி தான் கடைசியில் இன்னும் டாப்பு. அப்படி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். டன் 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 கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம். அந்த பொறு பொறு பாடினதெல்லாம் இந்த நம்ம மச்சான் பாருங்க என்ன ஸ்டைலாக ஒரு இது கொடுக்குறாரு. புது ட்ரெஸ் போட்டுருக்காரு. அன்னி ஈவினிங், அதாவது பதினெட்டு நைட்டுக்கு ஒரு ஸ்டால் ஆட்டம் அந்த சாண்டு catering போட்டிருந்தாங்க ஸ்டாலு. இது வந்து பாருங்கள், இந்த இதெல்லாம் இயற்கையாக தான் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த பாப்கார்ன் ஐஸ்கிரீம்லாம் கண்டது இல்லாமல் இயற்கையாக அதெல்லாம் சாப்பிட்டுட்டு உள்ளே வந்து உட்காண்ட்ருக்கோம். வெயிட்டிங் ஃபார் மாப்பிள்ளை அழைப்பு. உறவினர்கள் அனைவரும், சித்தப்பா, அண்ணாச்சி, மற்ற உறவினர்கள், அம்மா மின்னல் அப்படின்ட்டு நல்ல பெரிய எல்லாருக்கும் தெரியறதுக்கு பெரிய டிவியில் காலம்பரை நடந்ததெல்லாம். இதோ இங்கே காயத்ரி மந்திரம் சொல்கிறார். இவாளெல்லாம் மாப்பிள்ளை அழைப்பு நடந்துட்டுருக்கு, வந்துட்டுருக்காங்க. அத்தனை லேடிஸும் சீர் கொண்டு வந்துட்டு நடந்துன்னு வந்திருக்காங்க. மாப்பிள்ளை அழைப்பு அழைப்பு.
மேலேயும் எடுத்துட்டோம். ஏமாந்தியா? ஏமாந்தியா? சரி, இதுதான் ஒன்னதான் எடுத்தேன்.
ஸ்ரீராம் ஏத்திஸ்பா, இந்த பக்கம் கொஞ்சம் பாருங்க.